இப்ப இயல்பா வந்துட்டு இறைவனை வழிபட போகிறார்கள், ஏதேனும் கேட்கப் போகிறார்கள் என்றால் வேறு. மனதிலே எந்த வேண்டுதலும் இல்லை. அப்பனை பார்த்தால் போதும் என்று மெதுவாக ஆலயத்திற்குள் செல்லும் பொழுதே அப்படியே ஒரு புது விதமான உலகமாக தோன்றும். நான் சொல்வது நாம் உருவகப்படுத்திக் கொள்வதெல்லாம் இல்லை, உண்மையாகவே நான் வாழ்ந்த உலகம் வேறு, நான் இப்பொழுது உள்ளே செல்கின்ற உலகம் வேறு என்பது போல ஒரு பிரகாசம் அந்த இடத்திலே தோன்ற ஆரம்பிக்கும். அதை தாண்டி போகும் பொழுது, குறிப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் போகும் பொழுதெல்லாம் எவ்வளவு வேகமாக பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக் கொண்டு போனோமோ அதன் வேகம் குறைந்து நா தடுமாற ஆரம்பிக்கும். அப்படியே ஒரு இனம் புரியாத ஒரு உதறலானது உடம்பிலே தோன்ற ஆரம்பிக்கும். அந்த உதறலை எல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டு மேலும் மேலும் முன்னேற முன்னேற ஒரு கட்டத்திலே காலெல்லாம் நடக்க முடியாமல் தடுமாற ஆரம்பிக்கும். இந்த காலில் சோகை பிடிச்சுக்கிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்லா தான் இருப்போம், நல்ல உணர்வோடு தான் இருப்போம், இருந்தாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. அப்படி ஒரு உணர்வானது உடலிலே அந்த இடத்திலே ஏற்பட்டிருக்கும். கண்கள் எல்லாம் குளமாயிருக்கும். அழுகிறாயா என்று கேட்டால் அதுவும் இல்லை. உடம்பெல்லாம் சிலிர்த்து நிற்கும். இறைவா அப்படின்னு அந்த சொல்கின்ற நாமத்தை யாரேனும் சொல்லிவிட்டால் அவ்வளவுதான், அப்படியே அமர்ந்து விட தோன்றும். சிவபெருமானே அப்படின்னு சொல்லிட்டா அவ்வளவுதான், அந்த இடத்திலே அமர்ந்து விட தோன்றும். இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி கருவறையில போய் எம்பெருமான் ஈசனை பார்க்கின்ற அந்த நொடி அப்படிங்கிறது அற்புதமானதாக இருக்கும். அதை யாராலும் விளக்க முடியுமா அப்படின்னா அந்த கைலாய காட்சியை கண்டது போல ஒரு உணர்வானது அந்த இடத்திலே தோன்றும்.